ஒவ்வொரு மனுஷனும் மௌத்தான பின்னாடி, அதாவது இறந்த பின்னாடி அவனை மண்ணறையில கபருல வச்சு அடக்கம் செஞ்சிருவாங்க இல்லையா? அந்த கபருல அடக்கம் செஞ்ச பிறகு அந்த கபருல அவனிடத்துல 4 கேள்விகள் முதல்ல கேட்கப்படும். சிலர் ஹதீஸ்ல 3 தான் இருக்கு, நாலாவது ஹதீஸ்ல இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுல 4 கேள்விகள், சரியா? அதுல முதலாவது மன் ரப்புக்கு, அதாவது தமிழ்ல சொல்லணும்னா உன்னுடைய ரப்பு யார். இரண்டாவது உன்னுடைய நபி யார். மூன்றாவது உன்னுடைய தீன் எது, இது கேட்பாங்க. ஆனா நாலாவது ஒண்ணு இருக்கு, உன்னுடைய இமாம் வழிகாட்டி யார். அப்ப அந்த அடிப்படையில முதலாவதாக அல்லாஹ், அதாவது கபர்ல கேட்கப்படக்கூடிய அந்த அடியான இடத்துல கேட்கக்கூடிய அந்த கேள்விகள்ல உன்னுடைய ரப்பு யார் என்ற கேள்விக்கு அல்லாஹ் என்னுடைய ரப்பாக இருக்கின்றான். இரண்டாவது உன்னுடைய நபி யார் அப்படின்னு கேட்கும்போது என்னுடைய நபி முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லணும். மூன்றாவது உன்னுடைய தீன் எது, உன்னுடைய மார்க்கம் எதுன்னு கேள்வி மலக்குமார்கள் கேட்கப்படும் போது நம்ம சொல்ல வேண்டியது இஸ்லாம் என்னுடைய தீனாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதாவது தீனுல் இஸ்லாம் அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்து நாலாவது உன்னுடைய இமாம், அதாவது உன்னுடைய வழிகாட்டி யாருன்னு கேட்டா குர்ஆன் தான் என்னுடைய இமாமாக இருக்கிறதுன்னு நம்ம என்ன சொல்லணும், அந்த கபர்ல இந்த 4 கேள்விக்கு இந்த பதில் சொல்லணும். இப்ப பதில் தெரிஞ்சிருக்கலாம், ஆனா சொல்லணும் இல்ல. அந்த சொல்றதுக்கான நசீப அல்லாஹ் எப்ப தெரியுமா தருவான்? அல்லாஹ் ரசூலுடைய சொல்லுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு முழு தீனுல் இஸ்லாத்தின் படி வாழ்ந்திருந்தோம் சொன்னா இந்த 4 கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய நசீபை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் தந்தருள்வான்.